நாற்பதும் நமதே என்ற இலக்கை நோக்கி திமுக சென்று கொண்டிருப்பதாக திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் தெரிவித்துள்ளார். தென்சென்னை தொகுதியின் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனின் 19வது நாள் தேர்தல் பிரச்சாரத்தை மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வேலு தொடங்கி வைத்தார். நந்தனம் பகுதியில் வாக்கு சேகரிக்கச் சென்ற தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு கட்சி மற்றும் பொதுமக்கள் சார்பாக மேளதாளங்கள் முழங்க மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து News7 தமிழுக்கு அளித்த பேட்டியில் பாஜகவின் தேர்தல் வாக்குறுதிகளில் எந்த நம்பகத்தன்மையும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். வீடு கட்டும் திட்டத்திற்கு மத்திய அரசு 1,50,000 மட்டும் கொடுத்துவிட்டு பெயரை மட்டும் பிரதமர் வீடு கட்டும் திட்டம் என வைத்திருக்கிறார்கள் என்று விமர்சனம் செய்துள்ளார்.
வெற்றி நான் சொன்னது போல ஏலவே உங்களிடம் 40 நமதே என்கின்ற அந்த இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இன்று காலை மயிலாப்பூரிலே டேங்க்பன் சாலையிலே துவங்கி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட பொறுப்பாளர் அன்பிற்குரிய தம்பி மயிலை வேலு, பகுதி செயலாளர் அன்பிற்குரிய தம்பி நந்தனம் மதி, வட்டச் செயலாளர்கள் இவர்களுடைய அந்த முன்னிலையில் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மிக மிக யாவலோடும் எதிர்பார்ப்போடும் ஆரவாரத்தோடும் மக்கள் வரவேற்கிறார்கள். ஆகவே வெற்றி மிக மிக நிச்சயம், உறுதியாக அது கண்களில் தெரிகின்றது. கோடிக்கு அடுத்ததான லட்சம் பொய்களில் லட்சத்தி ஒன்றாவது கோடிக்கு அடுத்ததான ஒரு பொய் என்று தான் இதை வைத்துக் கொள்ள வேண்டும். இங்கே இப்போ நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 8 லட்சம் பேருக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதிலும் மிக குறிப்பாக அந்த வீடு கட்டுகின்ற தொகையை அரசே அவர்களுடைய வங்கிகளில் செலுத்திவிடும் என்று சொல்லியிருக்கின்றார். இதுகாரம் பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம் என்று ஒரு திட்டத்தை அவர்கள் செய்கிறார்கள். அதிலே கூட நாம் தான் மாநிலத்தினுடைய முதலீடு தான் 8.5 லட்சம் நாம் கொடுக்கின்றோம், 1.5 லட்சம் தான் ஒன்றிய அரசு தருகிறது. ஆனால் பெயரை மட்டும் அவர்கள் பிரதமர் வீடு கட்டு திட்டம் என்று வைத்திருக்கிறார்கள். ஆகவே இது மாதிரியான வாக்குறுதிகள் எந்த விதமான நம்பகத்தன்மையும் இல்லாத.